உலகத்திலேயே சிசு மரண விகிதம் கேரளாவில் மட்டும்தான் குறைவாக இருக்கிறது, அதற்கான காரணம் என்ன?
நீங்கள் இப்போ அண்மையில் நான் கூட ஒரு பத்திரிகையில் படித்தேன்.
ம்.
அந்த சிசு மரணம் வந்து இன்ஃபேண்ட் மார்டலிட்டி ரேட் ஐஎம்ஆர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இதில் உலகத்திலேயே கேரளாவில் தான் ரொம்ப ரொம்ப குறைவு. அதாவது ஆயிரம் குழந்தைகள் பிறந்தால் அதில் ஐந்து குழந்தைகள் தான் மரணித்து போகிறது. இந்தியாவோட விடவும் அது அதிகம். இந்தியாவில் எப்படின்னா ஆயிரம் குழந்தைகள் இந்திய நாடு முழுவதும் சர்வே எடுத்தால் ஆயிரம் குழந்தைகள் பிறந்தால் இருபத்தைந்து குழந்தைகள் இறந்து போகிறது.
ம்.
ஆனால் கேரளாவில் only five out of thousand. அமெரிக்காவில் கூட ஆயிரம் குழந்தைகளுக்கு ஆறு குழந்தைகள் இறந்து போகிறது. ஆனால் கேரளா ரொம்ப சூப்பர்.
ம்.
அது எப்படி அப்படின்னு அவங்க இதை பண்ணி முடித்தாங்க அப்படின்னு நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்க்க போனால் பல்வேறு நூல்கள் ஆராய்ந்து எல்லாம் படிக்க போய் மாநில அரசனுடைய பல தரவுகள் நம்ம பார்க்குற போது என்ன சொன்னால், மாநில சுகாதாரத்துறை, அதாவது அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கிற ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து இந்த பீடியாட்ரிக்ஸ் அகாடமி அப்படின்னு வச்சுருக்காங்க.
ம்.
பீடியாட்ரிக்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், மகப்பேறு குழந்தை நல மருத்துவர், அந்த மாதிரி ஒரு அகாடமி வச்சுருக்காங்க. அதில் பெண்களை குறிப்பாக அந்த காலகட்டங்களில், அந்த கர்ப்ப காலகட்டங்களில், குழந்தை பெறுகிற பேறு காலகட்டங்களில் இந்த பெண்கள் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி உணவு சாப்பிடணும், என்ன மாதிரி ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, பெண்கள் கிட்டத்தட்ட திருமணமானதுலேருந்தே அவங்களுக்கு இது சம்மந்தமான எஜுகேஷன் கொடுக்குறாங்க, கல்வி கொடுக்குறாங்க. பெண் முதுமையாயிட்டா, பதினெட்டு வயசு இருபது வயசு ஆயிட்டால், அவர் திருமணம் ஆயிட்டால், அதுக்கப்புறம் குழந்தை பெறுகிற அந்த தருணம் வந்துட்டா அவ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிந்து கொள்ளணும், அந்த குழந்தையை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றது இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்க. உலக அளவிலேயே இன்றைக்கி கேரளாவினுடைய மாடலை எல்லோரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இன்றைக்கி எல்லாருமே சொல்கிறாங்க. அதில் பெரிய விஷயமா அந்த இடதுசாரி அரசை நாம் பாராட்டியே தீர வேண்டும். பொதுவாகவே நாம் என்ன சொல்கிறோன்னா, இந்தியாவில் இருக்கிற மக்கள் சந்திக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று ஹெல்த், இன்னொன்று எஜுகேஷன். Health and education. ஆனால் என்ன துரதிருஷ்டவசமானா இது ரெண்டுமே மிகப்பெரிய கொள்ளையர்களிடம் இருக்கிறது அல்லது அரசியல்வாதிகளிடம் இருக்கிறது. இவர்களெல்லாம் கல்வி தந்தைன்னு வேற பேர். கல்வி தந்தைகள் தான் இன்றைக்கி பல கல்லூரிகளுக்கு அதிபர்களாக இருக்கிறாங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல முதலாளிகள் தான், கார்பரேட் கம்பெனி தான் ஹாஸ்பிட்டலே நடத்துகிறான். இந்த இரண்டும் மிக சிறப்பான முறையில் கேரளாவில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. கேரளா உலகின் முன்னேறிய நாடுகளோடு போட்டி போடுகிற ஒரு நிலைமை வந்திருக்கு. உலகத்திலேயே கேரளாவினுடைய மாடலை எல்லோரும் ஃபாலோ பண்ண நினச்சிருக்காங்க. இதுபோல ஒவ்வொரு மாநில அரசும் இருந்தால் நிச்சயமாக இந்த இன்ஃபேண்ட் மார்டலிட்டி ரேட் என்று சொல்லப்படுகிற சிசுவினுடைய மரணம் என்பது தவிர்க்கப்படும். இது எல்லா மாநிலங்களுக்கும் உதாரணமாக இருக்கணும். அது ஒரு இந்தியாவுக்கு உதாரணமாக இருக்கு கேரளா, உலகத்துக்கே கேரளா உதாரணமாக இருக்கிறது. உண்மையிலேயே எதிர்நீச்சல் பார்வையாளர்கள் இதை நிச்சயமாக பார்த்து மக்கள் மத்தியில் பேசணும். ஒரு இடதுசாரி அரசு எப்படி இந்த கொள்கைகளை வகுப்பதன் மூலமாக இந்த அஹ், இந்த இன்ஃபன்ட் மார்டலிட்டி ரேட்டை குறைக்க முடியுது அப்படிங்கிறது, இதுக்கு ரொம்ப காரணம் எஜுகேஷன் அண்ட் ஹெல்த் தான். அந்த அவேர்னஸை கொடுக்குற பொறுப்பு மாநில அரசிடம் இருக்கிறது. மாநில அரசுகள் எல்லாவற்றுக்கும் கேரளா முன் உதாரணம், இந்தியாவுக்கு கேரளா முன் உதாரணம், உலகத்துக்கே கேரளா முன் உதாரணம். அதிலும் அது இடதுசாரி அரசு என்பதில் நமக்கு பெருமிதம்.